நான் பார்த்தா தெரியல, நீ வேலை இல்லைன்ட்டா நான் லவ் பண்ணி கிடக்குறேன். அம்மா என்னடா
வேலை இருக்குது வா.
வேலை வேலை இல்லைன்ட்டு அப்புறம் ஏன் போற போட வந்துட்டேன்.
ஏய் போடா, உள்ள போடா.
நேற்று கொல்ல போடா.
வேலை கிடையாது அண்ணா, இங்க இல்லை அங்கிருந்தாச்சு போ.
ஏன் டேய் எங்க ஆள் பேர் தெரியுமா?
ஆமா, என்ன
எங்க ஆள் பேர் தெரியுமாடா?
என்ன பேரு?
பார்த்தா நீ மூணு அந்த முக்கால் மணி நேரம் ஆகுது, ஒன்னும் பேரு கேட்கல ஒண்ணும் கேட்கல, வா வான்றான். இறங்கி வந்து மூணு நிமிஷம் தான் ஆகுடா குழந்தை. மூணு ரவுண்டு கட்டி உட்கார வச்சுக்கிறேன் இங்க தெரியுமா?
ஆ என்ன பேரு?
பேரா?
ஆ ஆ ஆ
இது பேர் அங்கவை, இது பேரு சங்கவை. இத தூக்கிட்டு போய் எங்கடா வை.
பேரா?
சூப்பரா இல்ல?
ஏய்
ஏய் உள்ள போற போட ஓட்ட போடலாம்.
டேய் இங்க பாருடா, நாங்கள் கொடுக்க ஊதியத்தை வச்சு பிழைக்கக்கூடிய நாயினி,
ஏய் போடா.
ஆ
நாங்க போற செருப்புக்கு சமமானவனி.
நான்
எங்கிருந்தே வந்த உனக்கே இவ்வளவு ஆணுமா?
உண்மைதான். எங்கிருந்த வந்து வந்தார் இல்லை என்று சொல்லவில்லை. எங்கிருந்த ஓடி வந்த நான் இரு தம்பதிக்கு மகனாக பிறந்தவன் நான். என்னுடைய நாட்டிலே வாழ வழி உண்ண உணவின்றி உடுத்த ஆடையின்றி உள்ள நாட்டுக்கு வந்தேன். உள்ள நாட்டுக்கு வரும் பொழுது தஞ்சம் தேடி வந்தேன் நான். ஆனால் அயல்நாட்டு போர் வீரர்கள் உடைய கணவன் மீது போர் தொடுக்க நினைத்தார்கள். ஆனால் உன் கணவன் அனுப்ப என்ன செய்தான் தெரியுமா?
ரசிகர்
கையிலே வீரவாளை வைத்துக் கொண்டு திகைத்துக் கொண்டிருக்கிறான். பிடியினால் வீரவாளை ஆயிரக்கணக்கோடு கொன்று குவித்தேன். என்னுடைய வீர திறமையை பாராட்டி அன்று முதல் கொண்டு இன்று நாள் வரை போர் பட தளபதி என்ற பட்டத்தை கொடுத்தாங்க. நானாடி கேட்டேன், சொல்லியா காட்டுற, சொல்லி அடி காட்டுற.
அடா பாவி, நானோ பேரரசுடைய மனைவி. நான் நாங்கள் கொடுக்க ஊதியத்தை வச்சு பிழைக்கக்கூடிய நாய்டா நீ. வந்த வழியை பார்த்து போய்விடு.
ஏய் இறுதியாக கேட்கிறேன், மொத்த தர முடியுமா முடியாதா?
முடியாதுடா, முடியாது.
முடியாது. அடிச்சு போது போதும் தள்ளுடி.
அம்மா, பாவி கீழே சொல்றான். ஐயோ ஆண்டவா, ஆண்டவனே, அம்மா, அடா பாவி, ஐயோ அம்மா, என்னை சொந்த கொள்ள சொந்த மன்னன் இல்ல, நான் வந்த இடம் எனக்கு துன்ப தொல்ல. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
இருந்தேன் உன் வந்து கொஞ்சம் சொந்தம் கொள்ளே நான் வந்த இடம் எனக்கு துன்பம் தொல்லை.
நான் கேடு கட்டி போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது.
வேறொருத்தி வீட்டு வாசலிலே நான் போய் கையேந்தி நிற்பதில்லை.
பாவி செல்வமே, அம்மா, ஐயோ அட பாவி அம்மா. செல்வமே, இதற்காடா இந்த பாவி வயிற்றில் பிறக்க வேண்டும் கதிரவா கவிதா, உங்களை நான் பார்க்க முடியாதாடா என் கண்களே. அடா கொடியமணி, எங்கள் குடும்பத்துக்கு அடுத்த கோடாரி காப்பி, நீ நல்லா இருக்க மாட்டேறா, நீ நல்ல கதி காண மாட்டேன்.
உண்மைத்தான். நல்லாவே இருப்பேன், நல்ல கதியே காணுவேன்.
பாவி ஆணவத்தால்.
உண்மையத்தான் சொல்றேன்.